T N P S C group four, group one and group two exam எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மாணவர்களுக்கு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கு. Hi hello government officers, welcome to daily five minutes study. T N P S C தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா குரூப்ஸில் நிறைய ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டிசம்பர் நைன்டீன் ரிலீஸ் ஆன ரிசல்ட் டிக்ளரேஷன் ஷெடியூல் தான். ஏன் இதில் வந்து மற்றவங்களுக்கு ஏமாற்றம் அப்படின்னு சொல்கிறோம்னா, மெயின் ரீசன் இதில் குரூப் ஒன்னோட ரிசல்ட் எப்போ வரும் அப்படிங்கிற டேட் வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் ஒன் ரிசல்ட் பாருங்கள், ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயே வந்து இந்த ரிசல்ட் வராததுனால நெக்ஸ்ட்டு குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷனே தள்ளி போயிடுச்சு. இதில் நெக்ஸ்ட்டு ஃபெப்ரவரியில் தான் குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷனே வரும். அதே மாதிரி குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் ஜனவரி பன்னிரெண்டு தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கே தெரியும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு மிகப்பெரிய கேப் வந்து எக்ஸாம்ஸில் நடக்கும். அது என்ன கேப்னா எலெக்ஷன் தான். ஸோ எம்பி எலெக்ஷன்ஸ் நடக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு நம்ம பெருசாக எந்த எக்ஸாமே எதிர்பார்க்க முடியாது. அதிகமான மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெரிய எக்ஸாம்ஸ் எல்லாமே. இன்னும் ஆனுவல் பிளானர் வேறு ரிலீஸ் பண்ணலை. ஆக்சுவலாக டிசம்பர் ஃபிஃப்டீனே ஆனுவல் பிளானர் வந்திருக்கணும். ஏன் அவங்க இவ்வளோ காலதாமதமாக ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னும் அவங்களே சரியாக பிளான் போட முடியலை, அவ்வளோ ஷெடியூல் இருக்குது அப்படிங்கிறது தான் ரீசனாக இருக்கும். ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனால அவங்க எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் குரூப் ஒன் ரிசல்ட்டுமே இன்னும் தள்ளி போய் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வரும்னா, குரூப் ஒன்னோட நோட்டிஃபிகேஷன் இந்த வருஷமே சீக்கிரம் வரும்னு கொடுத்துருந்தாங்க, அதுவும் தள்ளி போகும். அதே மாதிரி குரூப் ஃபோரோட நோட்டிஃபிகேஷனும் பார்த்திங்கன்னா இந்த இயர் நவம்பரே வந்துடும் அப்படின்னு ஆனுவல் பிளானரில் கொடுக்கப்பட்டிருந்தது. அது இன்னமுமே தள்ளி போகும். அப்போ எம்பி எலெக்ஷன் முடிஞ்சு இந்த இயரோட எண்டில் தான் வந்து group one and group four election வந்து நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து குரூப் ஃபோர் வந்துடும், குரூப் ஒன் வந்துடும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கே இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வெள்ளம் வேறு வந்திருக்கு, அதெல்லாம் சரி பண்ணணும். இன்னும் குரூப் டூ பேப்பர் கரெக்ஷனே வந்து இன்னும் முடிக்கப்படலை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் tnpscயில் வேறு இன்னும் முழுக்க ஆட்களை வேறு ஃபில் பண்ணலை. ஸோ இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்கிற இந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், எம்பி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கான ப்ராபபிலிட்டி தான் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் குரூப் ஃபோர் இல்லை குரூப் ஒன் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்னுமே தள்ளி போகும். இது உங்களுக்கே கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். பட் ரியாலிட்டி இது வரைக்கும் tnpsc பண்ணதெல்லாம் பார்க்கும்போது இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஆனுவல் பிளானரில் உள்ளதே அவங்களால சரியாக ஃபாலோ பண்ண முடியலை. So twenty twenty four annual பிளானரில் அவங்க இந்த எக்ஸாம் இந்த மந்தில் இந்த எக்ஸாம் வரும் கொடுத்துருந்தா கூட அதை எந்த அளவுக்கு அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறதுமே ஒரு பெரிய சந்தேகம்தான். ஏன்னா இந்த ஆனுவல் பிளானர் உள்ளதே அவங்க ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலை. நிறைய இயற்கை பேரிடர் வந்திருக்கு, இல்லை பல சூழ்நிலைகள் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிருக்கு. அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆனுவல் பிளானரில் அவங்க சீக்கிரமாகவே வந்து குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், இல்லைனா வந்து குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வரும்னு பேருக்கு கொடுத்துருந்தா கூட அது கரெக்டாக நடக்குமா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெரிய கொஷின் மார்க் தான். So group four and group one இல்லை வேறு என்ன எக்ஸாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு நீங்கள் எந்த டெசிஷன் எடுக்க வேண்டாம். இந்த எக்ஸாம்ஸில் வர கொஞ்சம் டிலேவாக தான் செய்யும். இல்லை கண்டிப்பாக குரூப் ஃபோர் வந்து சீக்கிரம் வந்துடும், இல்லை குரூப் ஒன் சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, ஏன் அப்படி நினைக்கிறீங்க, உங்களுக்கு எதுவும் ரீசன் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க குரூப் ஒன் குரூப் ஃபோர் வர வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.